வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் பேரறிஞர் அண்ணா நினைவு நாள் பொது விருந்து. பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் அருள்மிகு வடிவுடையம்மன் சமேத தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் சிறப்பு வழிபாடு மற்றும் பொது விருந்து மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு பங்கேற்று பொதுமக்களுடன் ஒன்றாக அமர்ந்து மதிய உணவு சாப்பிட்டார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோயில் உதவி ஆணையர் செயல் அலுவலர் எஸ் சுப்பிரமணியம் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் குறிஞ்சி எஸ் கணேசன், எம் இ குமார் உள்ளிட்ட பலருடன் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து கோயில் சார்பாக பெண்களுக்கு கோயிலுக்கு காணிக்கையாக செலுத்தப்பட்ட புடவைகளை அன்பளிப்பாக வழங்கினார்கள்.